ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்க எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள்ல கூட தேவனுடைய பெரிதான கிருபையினால நாம் ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசித்து நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். யோவான் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்றார். இப்போ இங்க நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை வந்து தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்லுகிறாரு. என்னன்னா, இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமா இருக்கு. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரும் பொழுது is on a mission. அவர் ஒரு மிஷன்னால வந்திருக்காரு, பிதாவினுடைய ஒரு மிஷனை முடிப்பதற்காக. அது என்னன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்து சிலுவையில அறையப்பட்டு ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டெடுப்பதற்காக தேவன் வந்து இந்த பூமியில நமக்காக வந்திருக்கிறார். அதான் அவருடைய மிஷன். அப்போ இங்க பார்த்தோம்னா பிதாவின் சித்தத்தை செய்வதே எனக்கு மெய்யான போஜனமா இருக்கு அப்படின்றத நமக்கு ஆண்டவர் வந்து பதிவு செய்கிறார். இப்போ இதை தான் நாம் இந்த பதிவுல நாம தியானிக்க போகிறோம் பிரியமானவர்களே, தேவ சித்தம். இப்போ இந்த தேவ சித்தம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம கேட்கும் போது நமக்கு ரொம்ப ஒரு கனத்துக்குரிய ஒரு வார்த்தையா இருக்கும். தேவ சித்தம், தேவனுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்றது தான் நம்மளுடைய மெயினான நோக்கம். சோ பிரியமானவர்களே, நாம இந்த பூமியில நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் இது எல்லாத்துக்குமே ஒரு நோக்கம் இருக்கும். கரெக்டா? நீங்க பிறந்ததும் சரி, நான் பிறந்ததும் சரி, நம்ம எல்லாருமே இந்த பூமியில அனுப்பப்பட்டதுக்கான ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை செய்து முடிப்பதுதான் நம்மளுடைய மெய்யான ஒரு டாஸ்கா இருக்கு. அப்போ எத்தனை பேரு நாம் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறோம் அப்படின்றத நாம் கவனிச்சு பார்க்கணும் பிரியமானவர். முதல்ல ஒரு கேள்வி நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிறோமா, இல்ல தேவனுடைய சித்தத்துக்கு மாறாய் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் நிதானித்து அறிய வேண்டும் பிரியமானவர்களே. ஏன் இது ரொம்ப முக்கியமான காரியம் பாத்தீங்கன்னா, நமக்கு ஒருத்தன் ஆப்போசிட்ல நின்றுட்டு என்னைக்குமே நம்மளை வந்து பிரச்சனைக்குள்ள கொண்டு போற நினைக்கிறவன் பிசாசானவன். இவன் என்ன பண்ணுவான் பாத்தீங்கன்னா, நம்ம தேவனுடைய சித்தத்தை செய்யக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஒரு கங்கணம் கட்டிட்டு சுத்துற ஒரு ஆள். இவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, நாம் எப்ப எப்பெல்லாம் தேவனுடைய சித்தத்தை செய்ய நினைக்கிறோமோ அப்ப எல்லா நாளுமே அவன் என்ன பண்ணுவான், தடை பண்ணுவதற்கு வருவான். நாம் தேவ சித்தத்தை செய்ய ஆரம்பிச்சுட்டோம்னா உடனே நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து நாம் தேவ சித்தத்திலிருந்து மாறா வேற எங்கேயா போகும்படியாக செய்யறதுக்கு அவன் எல்லா தந்திரத்தையும் பயன்படுத்துவான் பிரியமானவர்களே. இப்ப நாம் நல்ல ஒரு அழகான ஒரு உதாரணத்தை நாம் வேதத்திலிருந்து பார்ப்போம். அது வந்து வேற யாரும் இல்லை, நம்முடைய யோசேப். யோசேப்புக்கு ஆண்டவர் வந்து ஒரு சொற்பனத்துல காட்டுவார். சொற்பனத்துல காட்டும் பொழுது தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய தாய் தகப்பன் எல்லாருமே தன்னை வணங்கும்படியான ஒரு சொற்பனத்தை காட்டுவார். இத காட்டின உடனே இந்த சொற்பனத்தை வந்து என்ன பண்றான்னா, அவன் தனக்குள்ள வைத்துக் கொள்ளாதபடிக்கு என்ன பண்றான்னா, தன்னுடைய சகோதர இடத்துல போய் சொல்றான். சகோதர இடத்துல போய் சொல்லும் பொழுது என்னாச்சுன்னா, அவன் மேல ஒரு எரிச்சல் உண்டாகுது. இப்போ இங்கதான் பிசாசன் உள்ள வரான். இப்போ அந்த சொற்பனம் அவனுக்குள்ள இருக்கும் பொழுது அது பிரச்சனை கிடையாது. ஆனா அது எப்போ வந்து வெளியே போய் மத்தவங்ககிட்ட சொல்றோமோ, நாம் எப்ப தேவனோட சித்தத்தை போய் மற்றவர்களை சொல்லுமோ, அப்போ பிசாசானவன் அதை தடை செய்யும்படியாக அநேக காரியங்களை யோசேப்புடைய வாழ்க்கையில கொண்டு வருவான். அதே போல நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவான். இப்போ இந்த தேவ சித்தத்தை அவன் என்ன பண்ணிட்டான்னா, போயிட்டு தன்னுடைய சகோதரத்துல தன்னோட தாய் தகப்பன் சொன்ன உடனே ஒரு மனக்கசப்பு உண்டாகுது. தன்னுடைய சகோதரர்கள் மத்தியில அவன் மேல ஒரு எரிச்சல் உண்டாகுது. எரிச்சலின் நிமித்தமாக அவன் என்ன பண்றான், குழியில தூக்கி போடுறாங்க. குழியில போட்டு அவனை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா தன்னுடைய சகோதரர்கள் சில பேர்னால என்ன பண்றான், தப்பிக்கப்பட்டு என்ன பண்றான்னா எகிப்தோட கையில கொடுக்கப்படுறான். அப்போ அவன் என்ன பண்றான், அங்க நூற்றுக்கு அதிபதி வீட்டுல போறான். நூற்றுக்கு அதிபதி வீட்டுல போய் நிறைய காரியங்கள் நடக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதுல ஒரு விஷயத்த பார்த்துக்கொள்ளும் பிரியமானவர். இப்ப இது என்னன்னா, தேவனுடைய சித்தம் வந்து யோசேப்போட வாழ்க்கையில என்னன்றது நமக்கு நல்லா தெரியும். அவன் வந்து உயர்த்தப்படுவான், அவனுக்கு கீழே அவனுடைய சகோதரர்கள் அவனை வணங்குவார்கள், சேவிப்பார்கள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்படி நடந்துருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நாம பார்த்துட்டு நாம் அடுத்தபடியாக சொல்ல போகிறோம். இப்போ இன்கேஸ் யோசேப்பு போத்திபாருடைய வீட்டுல இருக்கும் பொழுது அங்க அவனுக்கு தேவனுடைய கண்கள்ல தயவு கிடைச்சி, அங்க இருக்கவங்களுடைய கண்கள்ல தயவு கிடைச்சனால அவனை வந்து அங்க விசாரிப்புக்காரனாய் அங்க ஆண்டவர் வைக்கிறார். இப்போ இந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க பிரியமானவர்கள், இந்த இடத்துல போத்திபாவின் மனைவி வந்து யோசேப்போடு சயனிக்கும்படியாக விருப்பப்பட்டு என்ன பண்றான்னா, நித்தமும் யோசேப்போடு கூட என்ன பண்ணிட்டு இருந்தான்னா இதை செஞ்சு கொண்டே இருந்தான். நித்தமும் அவனோடு கூட அவனை தொல்லை பண்ணி கொண்டே இருந்தான். அப்போ இதுல என்ன தெரியுதுன்னா, நித்தமும் அவளை யோசேப்பை வந்து இது பண்ணிட்டு இருந்தான்னா என்ன ஆயிருக்கும்னா, அவன் அதுல விழாதபடிக்கு தன்னை காத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓடி போனான்னு நமக்கு வேதம் தெரியும். இப்போ யோசேப்பு வந்து ஒரு வாலிபன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பிரியமான, யோசேப்பு ஒரு வாலிபன். அவன் வந்து ஒரு அழகான ஒரு வாலிபன். அப்போ வாலிபனுக்குரியதான சோதனைகள் என்னென்ன இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாரும் அந்த வாலிப பருவத்தை கடந்து வருவோம். அப்போ ஒரு வாலிபனா இருக்கிறான், அதுவும் சௌந்தரியம் உள்ள ஒரு வாலிபன் இருக்கும் பொழுது அந்த இடத்துல போத்திபாவின் மனைவி அங்க வந்து ஒரு தவறு செய்யும்படியாக யோசேப்பை தூண்டுறான். இப்போ இன்கேஸ் யோசேப்பு அந்த தவறை செய்திருந்தான் என்ன இருந்திருக்கும்? யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா போத்திபாவின் மனைவி கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டா. அப்போ என்ன ஆயிருக்குன்னா, இதை வந்து அவன் ரெகுலர் லைஃப் அவனோட வாழ்க்கையில நடந்திருக்கும். ஆனா என்ன நடந்திருக்குன்னா, ஒரு நாள் இது கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கான தண்டனை பெருசா இருந்திருக்கும். இப்போ அவனுடைய வாழ்க்கையில என்ன இருக்குன்னா, அடுத்தபடியான திட்டம் என்னன்னா, தேவனுடைய சித்தத்தின்படியா என்ன பண்ணணும்னா, அவன் அடுத்து ஜெயில போய் இருக்கணும். ஜெயில போய் இருந்தாதான் அதுக்கு அடுத்ததான பொசிஷனுக்கு போக முடியும். இப்போ இவன் வந்து இந்த தவறை செய்திருந்தான் என்ன இருந்திருக்கும்னா, போத்திபாவோட வீட்டிலேயே தான் இருந்திருப்பான். அங்கேயே சில காலங்கள் தள்ளி இருப்பான்.
ஒரு சர்டன் பாயிண்ட்ல பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற பழமொழியின்படியாக ஒரு சர்டன் பாயிண்ட்ல என்ன ஆகும்னா மாட்டிருப்பான். மாட்டிருந்தானா அவனை ஜெயில கொண்டு போய் போட்டிருப்பாங்க. அதுக்கு வேற மாதிரி போயிருந்திருக்கும். இப்போ இந்த திட்டத்தை பிசாசு என்ன பண்ணிருப்பான், பிரேக் பண்ணிருப்பான். இவன் யோசேப்பு இந்த தவறை செய்திருந்தான்னா இந்த திட்டத்தை என்ன பண்ணிருப்பான்னா பிசாசானவன் பிரேக் பண்ணிருப்பான். ஆனா இங்க யோசேப்பு தன்னுடைய உத்தமத்தை காத்துக்கொள்ளும்படியாக என்ன சொல்றான்னா, பரத்துக்கு விரோதமாகவும் என் எஜமானுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்வேன்னு சொல்லி இந்த இடத்தை விட்டு ஓடி போனான்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இதுதான் பிரியமானவர்களே நம்முடைய வாழ்க்கையில செய்ய தவறுகிற விஷயம். ஏன்னா யோசேப்பு இந்த இடத்துல அதை செய்யாமல் என்ன பண்ணான்னா உடனடியாக அந்த இடத்துல ஓடினால அவனுக்கு முகாந்திரமே இல்லாதபடிக்கு அவனை ஜெயில போட்டாங்க. ஆனா தேவன் உயர்த்த வல்லவரா இருக்கிறார். அந்த இடத்துலயுமே என்ன பண்றாருன்னா யோசேப்புடைய வாழ்க்கையில அந்த ஜெயில கூட அங்க இருக்க எல்லாருடைய கண்களையும் தயவை உண்டு பண்ணி யோசேப்ப அங்கேயும் விசாரணைக்காரனாக வைத்து அங்கேயும் தேவன் உயர்த்துகிறார். இப்போ அடுத்த கட்டத்துக்குள்ள வரும். இப்ப அதே நம்ம முதல் ஸ்டேஜ்ல நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய முதல் ஸ்டேஜ்ல நாம் தேவ சித்தத்தை செய்து கொண்டு இருக்கும் பொழுது பிசாசானவன் இப்படிப்பட்டியான கண்ணிகளை நம்மளுக்கு வைப்பான் பிரியமானவர்களே. அவன் வைக்கிற கண்ணிகள் எல்லாம் எப்படியா இருக்குன்னா ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு காரியத்துல இல்ல பிரியமான, ஒரு சிறு காரியத்துலதான் வந்து நம்மளை தள்ளும்படியாக வீழ்த்தும்படியாக அவன் அநேக காரியங்களை செய்வான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு கடைக்கு போறீங்க. நீங்க ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு 100 ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறீங்க. நீங்க வாங்கும் பொழுது அந்த 100 ரூபாய் கொடுக்குறீங்க, ஒரு பொருள் ஒரு 50 ரூபாய்க்கு வாங்குறீங்க. அந்த 50 ரூபாய் வாங்கும் பொழுது அந்த கடைக்காரர் வந்து மாறா 50 ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலா மாறாக 500 ரூபாய் கொடுத்துட்டாருன்னா அதை நீங்கள் வாங்கி அவர் கண்டுபிடிக்கலன்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அதுலயே உங்களுடைய சாப்டர் க்ளோஸ்ட். அங்கேயே நீங்க என்ன பண்ணீங்க, முடிக்கப்பட்டுட்டீங்க. ஏன்னா ஒரு 500 ரூபால உங்களை பிசாசு கவுத்துருவான், தேவ சித்தத்தை நீங்க செய்ய முடியாம போயிருவீங்க. இப்போ நமக்கான கண்ணிகள் இப்படியாதான் இருக்கும் பிரியமானவர்களே. யோசேப்புக்கு அப்போ அப்படி ஒரு கண்ணி இருக்கு. இப்போ ஒரு ஒருத்தருக்கும் பிசாசானவன் ஒரு ஒரு வகையான கண்ணிகளை வைப்பான் பிரியமானவர்களே. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நம்ம எல்லாருமே டிஃப்ரெண்டா இருக்கனால நம்ம எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷலைசேஷன் இருக்கு. அப்போ அதே போல நம்மளுடைய பலவீனமும் பிசாசுக்கு தெரியும், புரியுதா? உங்களுடைய பலவீனம் எதுல அப்படின்றது பிசாசுக்கு தெரியும், என்னுடைய பலவீனம் என்னன்றது பிசாசுக்கு தெரியும். அப்போ ஒருவருடைய பலவீனத்தையும் என்ன பண்றா பிசாசு அறிஞ்சிருக்கான். ஏன்னா அவன் எப்பவுமே நம்மளுடைய ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ல போய் நம்மளை அடிக்க மாட்டான், நம்மளுடைய வீக்கான பாயிண்ட்ல தான் அடிப்பான். அதனாலதான் பவுல் சொல்றாரு, என்னோட பலவீனங்கள்ல நான் தேவனை வந்து ஸ்தோத்திரிக்கேன், ஏன்னா என்னோட பலவீனத்துல அவருடைய பலன் பூர்ணமா விளங்கும். அப்போ நம்மளுடைய பலவீனமான பாயிண்ட் என்ன அப்படின்றத பிசாசு நோட் பண்ணிட்டே இருப்பான். ஏன்னா அவன் என்ன பண்றான், சதா காலங்களும் நம்மளை குற்றப்படுத்துறா இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நம்மளை எங்க வீழ்த்தணுமோ எதிரிக்கு எப்பவுமே என்ன பண்ணுவான், எதிரி வந்து தன்னுடைய வீக்கான பாயிண்ட்டை தான் பார்ப்பான். அதே போலதான் பிசாசு நம்மளுடைய வீக்கான பாயிண்ட்டை பார்ப்பான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில வீக்கான பாயிண்ட் என்ன அப்படின்றது நீங்க உங்களுக்கு தெரியும். அதே போல என்னுடைய வீக்கான பாயிண்ட் என்னன்றது எனக்கு தெரியும். அப்போ நம்மளை பிசாசானவன் கீழே தள்ளணும்னு நினைச்சா நம்மளுடைய வீக்கான பாயிண்ட்டை தான் வைப்பான். முதலாவதாக நம் தேவ சித்தத்துக்குள்ள வரும் பொழுது இப்போ என்ன ஒரு விஷயம்னா, எப்போ வந்து நம்ம பிசாசு வந்து நம்மளை கவனிப்ப ஆரம்பிப்பானா, எப்போ நம்ம தேவ சித்தத்தை செய்ய ஆரம்பிக்கிறோமோ. இப்போ நாம் தேவ சித்தத்தை செய்யாத வரைக்கும் பிசாசுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவனுக்கு நம்ம வந்து ஒரு டார்கெட்டாவே இருக்க மாட்டோம். நாம எப்போ தேவ சித்தத்தை செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் பிசாசுக்கு நம்ம டார்கெட் ஆகும். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு ஒரு பார்டர் லைன்ல பாத்துட்டீங்கன்னா எனிமீஸ் வந்து பார்டர் லைனை கிராஸ் ஆகாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த ரெண்டு பார்டர்லயும் ஒரு பிரச்சனை கிடையாது. எப்போ அந்த பார்டர் லைனை கிராஸ் பண்றோமோ அப்பதான் அவன் கவனிச்சுட்டே இருப்பான். அந்த பார்டர் லைனை அவன் எப்போ மற்ற அந்த எனிமி கிராஸ் ஆகணும் அப்பதான் அவன் என்ன பண்ணுவான்னா ஏவுகணையை தாக்கி அவனை அடிக்க பார்ப்பான். அதே போல நாம் எப்ப தேவ சித்தத்தை செய்வதற்காக தேவ திட்டத்துக்குள்ள வருமோ அப்பதான் பிசாசானவன் நம்மளை நோட் பண்ண ஆரம்பிப்பான். ஏன் அப்படி நோட் பண்ண ஆரம்பிப்பானா, நாம் தேவ சித்தத்தை செய்தோமானால் அதுக்கு பின்பதாக வர பெரிய பலனை நாம் அடையக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா நாம் தேவ சித்தத்தை செய்ய ஆரம்பிச்சோம்னா அதனால நிறைய ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய முடியும். அநேக ஆத்துமாக்களை பரலோகத்துக்குள்ள நாம கொண்டு செல்ல முடியும். பரலோகத்துல நிறைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க முடியும். அதோடு கூட நம்முடைய ஆத்துமா பரலோகத்துக்குள்ள போயிடும். இதை தடுக்கிறதுக்கு தான் நாம் எப்பவுமே பிசாசானவனுக்கு வந்து இந்த சும்மா சர்ச்சுக்குள்ள வந்துகிட்டு ஜபம் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு, வேதத்தை வாசிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு, வேதத்தையும் வாசிக்கிறது, சினிமாவையும் பாக்குறது, உலகத்துல இருக்கிற காரியத்தையும் செய்கிற அவனெல்லாம் பிசாசு டார்கெட் என்னைக்குமே பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும் இவனெல்லாம் டார்கெட் பண்ணுன்ற அவசியமே அவனுக்கு கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அவனே விழுந்துருவான்ட்டு. அவன் யாரை டார்கெட் பண்ணுவான்னா, எவன் ஒருத்தன் வேதத்தை தியானிக்கிறான், இரவும் பகலும் தியானிக்கிறான், எவன் ஒருத்தன் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறான், எவன் தேவனுடைய சித்தத்தை படி செய்யணும்னு நினைக்கிறானோ அவனை தான் டார்கெட் பண்ணுவான். அவன் என்னைக்குமே வந்து தேவ பிரசன்னத்துக்குள்ள வாழணும்னு நினைக்கிற மனிதர்களை தான் டார்கெட் பண்ணுவானே தவிர்த்து தேவனை விட்டு விலகி இருக்கனை பத்தி அவன் டார்கெட் பண்ணவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும் அவன் ஆத்மா ஆல்ரெடி பாதாளத்துக்குள்ள போயிருன்ற அவனுக்கு தெரியும். எப்பவுமே அவன் யாரை டார்கெட் பண்ணுவானா, தேவ சித்தத்தை படி செய்யணும்னு நினைக்கிறவனா தான் டார்கெட் பண்ணுவான். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க இருந்தீங்கன்னா அது உங்களுக்காக. ஏன்னா முதலாவதாக நாம முதல் படி வைத்து நாம் தேவ சித்தத்துக்குள்ள போகும்பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையில வந்தது போலதான் நமக்கும் ஒரு சோதனையை வைப்பான். இந்த சோதனையை நாம் கடந்தோமானால் அடுத்தபடியான ஒரு இடத்திற்கு எங்க போவோம்னா ஜெயிலுக்குள்ள போவான். எப்படி யோசேப்பு ஜெயிலுக்குள்ள போனோம் அதே போல நாம் அடுத்தபடியான ஒரு கட்டத்துக்குள்ள செல்லுவோம். இப்ப இங்கேயுமே என்ன பண்ணுது, யோசேப்புக்கு ஒரு சோதனை இருக்கு. என்ன சோதனைனா, யோசேப்பு ஆண்டவர் சில வருடங்களாக அந்த ஜெயில வச்சிருப்பாரு. அங்க பானபாத்திரக்காரன் இருப்பான். அங்க ஒரு சொற்பனம் வரும். அங்க அந்த சொற்பனத்தை விளக்கும்படியாக தேவன் உதவி செய்து அந்த விளக்கம் செய்வான். ஆனா இங்க யோசேப்பு என்ன செய்வானா, நீ அந்த இடத்திற்கு போனதுக்கு அப்புறம், நீ பார்வோன் இடத்திற்கு போனதுக்கு அப்புறம் என்ன நினைவு கூறு அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்லுவான். ஆனா இங்கதான் தேவ சித்தம். ஏன்னா இன்கேஸ் பானபாத்திரக்காரன் அங்க நினைத்திருந்தானா யோசேப்பை விடுதலை செஞ்சிருப்பான். ஆனா யோசேப்பு எந்த ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருப்பான்றது நமக்கு தெரியாது. இப்ப அவன் ரிலீஸ் ஆகி ஒரு நார்மலான ஒரு ஆளா இருந்திருந்தா தேவ சித்தம் அங்க நிறைவேறாது. ஏன் தேவ சித்தம் நிறைவேறாது? அவன் நார்மலான ஒரு ஆளா இருந்தா ஆண்டவர் யோசேப்புக்கு காட்டின சொற்பனம் என்னன்னா, தன்னுடைய சகோதரர்களும் தன்னுடைய தாய் தகப்பனும் தன்னை வணங்கும்படியான ஒரு சொற்பனத்தை தேவன் அங்க காத்திருப்பாரு. அப்ப அதை நிறைவேறணும்னா அவன் அந்த ஸ்தானத்துக்கு போனாதான் அது நிறைவேறும். இப்போ பானபாத்திரக்காரன் ஒருவேளை யோசேப்பை வந்து முன்னாடியே போய் சொல்லிட்டு இருந்தானா, பார்வோன் கிட்ட சொல்லியிருந்தானா, ஒருவேளை பார்வோன் அவனை ரிலீஸ் பண்ணி இருந்திருக்கலாம். அவன் ஒரு நார்மலான ஒரு வேலையை செய்துட்டு நார்மலான ஒரு மனுஷனா போயிருந்திருப்பான். இங்க தேவ சித்தம் அது என்ன பண்ணும், துண்டிக்கப்பட்டிருக்கும். தேவனோட சித்தம் அங்க நிறைவேறாம போயிருந்திருக்கும். அப்போ இங்க என்ன பண்றாருன்னா, தேவன் சில நேரத்துல சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில தடை பண்ணுகிறார். ஏன் நம்முடைய வாழ்க்கையில தடை பண்ணுகிறார்னா, இதை தான் நீங்க நோட் பண்ண பிரியமானவர்கள். நம்முடைய வாழ்க்கையில தேவன் சில காரியங்களை அவரே தடை பண்ணுவார். ஏன் தடை பண்ணுவார்னா, அவர் சித்தத்தை தடை பண்ணுகிற காரியத்தை அவர் தடை பண்ணுவார். ஏன்னா அவருடைய சித்தத்துக்கு சில காரியங்கள் என்ன ஆகும்னா தடையா இருக்கும், இடரலா இருக்கும். அந்த இடரலான காரியத்தை விளக்குவதற்காக தேவன் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில தடை பண்ணுவார். அதனால தேவன் உங்களுடைய ஜெபங்களை கேட்கிறது இல்ல, தேவன் உங்களோட கூட இல்லைன்றது தயவு செய்து நினைச்சிடாதீங்க. தேவன் எப்போ உங்களோட கூட தான் இருக்காரு. நீங்க தேவன் திட்டத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா, எவனை முன்குறித்தாரோ அவரை அழைத்திருக்கிறார் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எவனை அவர் முன் குறித்திருக்காரோ அவரை அழைச்சி இருக்கிறாரு. அவரை அழைச்சிருந்தாரோ அவரை நீதிமான ஆக்கியிருக்காரு. அப்படியா இருக்கும் பொழுது தேவன் உங்களை திட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாருன்னா, அவருடைய பவுண்டரி லைனுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா 24/7 அவர் நம்மள வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. எப்படி பிசாசானவன் நம்ம 24/7 வாட்ச் பண்ணிட்டு இருக்கானோ, அதே போல தேவனும் உங்களை 24/7 வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப சில நேரத்துல மனுஷனாய் இருக்கிற நாம், மாமிசத்திற்குரியலாய் இருக்கிற நாம், மாமிசத்துல இருக்கிற நாம் அநேக நேரத்துல தவறான முடிவுகளை எடுப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். அதை தேவன் தவிர்ப்பதற்காக தான் சில காரியங்கள், சில கதவுகளை தேவன் அடைப்பார். சில கதவுகளை அடைக்கிறதுக்கான நோக்கம் தேவனுடைய சித்தம் அங்க நிறைவேற்றப்பட வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவ திட்டத்துக்குள்ள இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, அநேக நேரத்துல நம்ம ஜெபங்கள் கேட்கப்படாம போகுது அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, நம்முடைய நல்லதுக்காக தான் பிரியமானவர்களே. ஏன்னா தேவன் நமக்கு முன்குறித்திருக்க காரியம், தேவன் நம் மீது வைத்ததான நோக்கம், தேவன் நம் மீது வைத்ததான தரிசனத்தை நிறைவேற்றுவதற்காக சில நேரத்துல தேவன் அந்த கதவுகளை மூடுகிறதுக்கு காரணம், அடைப்பதற்கான ரீசன் தான், நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு சில கதவுகளை அடைத்தாதான் முடியும். நான் ஒரு டெஸ்டினேஷன் போறதுக்கு நான் 10 ட்ரெயினை பிடிச்சி போறதுக்கும் ஒரே ட்ரெயின்ல அந்த டெஸ்டினேஷன் போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரே ட்ரெயின்ல போனேன்னா என்னுடைய நேரம் அங்க என்ன பண்ணும், சேவ் ஆகும். இதே நான் 10 ட்ரெயின் பிடிச்சி போனேன், என்னோட நேரம் வீணடிக்கப்படும். அப்போ தேவன் சில காரியங்களை செய்தார் என்றால் நம்முடைய வாழ்க்கையில செய்யறதா அது நல்லதுக்காக தான் பிரியமானவர்களே. அதனால அவர்கிட்ட நீங்க போய் கோவப்பட்டு கொண்டு இருக்கிறதோ கோச்சிக்கிறதோ தேவையில்லை. எதை செய்தாலும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுக்காகவே தான் செய்வார். எதை செய்தாலும், அதை நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி, அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பான்மையில இருங்க பிரியமானவர்களே. யோபு சொல்லுவாரு, தேவன் கொடுத்தார் தேவன் எடுத்தார். அப்ப அதே காரியத்தோடு கூட நாம் இருக்கணும் பிரியமானவர்களே. இப்போ இங்க யோசேப்பு அங்க போயிருந்தானா சித்தம் மாற்றப்பட்டிருக்கும். ஆனா அங்க போய் என்ன பண்ணாருன்னா, ஆண்டவர் வந்து அந்த பானபாத்திரக்காரனை மறக்க வச்சிருவாரு. மறக்க வச்சனால மாத்திரம்தான் கரெக்டா ஒரு சுச்சுவேஷன் ஆண்டவரே கிரியேட் பண்ணுவாரு. எப்படின்னா, பார்வோனுக்கு ஒரு சொற்பனத்தை கொடுத்து அந்த சொற்பனத்தை விளக்கும்படியாக எல்லா இடத்துலயும் தேடுவான். அப்ப பானபாத்திரக்காரனுக்கு அந்த நினைப்பை ஊட்டி, இந்த மாதிரி ஒருத்தன் ஜெயில நான் இருக்கும் பொழுது சொற்பனத்துக்கு விளக்கம் கொடுத்தான், தேவனுடைய ஆவியை பெற்றவன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அப்போ யோசேப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. எங்க இன்ட்ரடியூஸ் பண்ணா யோசேப்பு உயர்த்தப்படுவானோ அந்த இடத்துலதான் தேவன் யோசேப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. இதுவே அவனை ஒரு நார்மலான பர்சனா அங்க பார்வோன் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தான்னா அவன் ஒரு நார்மலான பர்சனாவே போயிருப்பான். அவன் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்க மாட்டான். ஆனா எந்த இடத்தில் தேவனுடைய நேரம் சரியான நேரமா இருக்கும். God's delay is not God's denial. தேவன் சில காரியத்தை லேட்டா செய்யறாருன்னா அதுக்கான பின்னாடி ஒரு அர்த்தம், பெரிய அர்த்தம் இருக்கும் பிரியமானவர்களே. இங்க யோசேப்பு சில நாட்கள் சில வருடங்கள் ஜெயில இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, அவனை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைப்பதற்காக தான். அப்போ நாம் தேவ தரிசனத்துக்குள்ள வந்துட்டோம், தேவ திட்டத்துக்குள்ள வந்துட்டோம், தேவ சித்தத்துக்குள்ள வந்துட்டோம்னா தேவன் எந்த நேரத்துல நம்மளை கொண்டு போக நினைக்கிறாரோ அந்த நேரத்துல நாம பக்காவா அவர் கொண்டு போய் எடுத்து வைப்பார். இப்போ அந்த பானபாத்திரக்காரனுக்கு நினைப்பை ஊட்டுறாரு தேவன். பார்வோனையும் கொண்டு போய் அங்க பார்வோன் என்ன பண்றான், உடனே அந்த வாலிபனை வர சொல்லுன்னு சொல்றான். அங்க சொற்பனத்தை சொல்றான். அதே போல யோசேப்பன் சொற்பனத்துக்கான விளக்கத்தை சொல்றான். பார்வோன் மகிழ்ச்சியாகி அவனையே அந்த காரியத்துக்கான தலைவனாய் போட்டு அவனுடைய கரங்கள்ல அந்த முத்திர மோதிரத்தையும் கொடுத்து பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல தேவன் அங்க வைக்கிறாரு. இந்த சொற்பனம் நிறைவேற்றப்படுகிறது பிரியமானவர்களே. இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்ய வல்லவரா இருக்கிறார் பிரியமானவர்களே. அநேக நேரத்துல நாம் என்ன செய்கிறோம் என்றால், நாம் தேவனுடைய சித்தத்தை அறியாம, தேவனுடைய திட்டத்தை அறியாம, நம்முடைய சுய எண்ணத்தினாலும் நமக்கு சில நேரம் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக நாம் தேவனுடைய சித்தத்தை இழந்து போய்விடுகிறோம் பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கையில வர பிரச்சனைகளும் சரி, நம்முடைய வாழ்க்கையில வர சிறு சிறு சந்தோஷம், இதெல்லாமே நிரந்தரமானது அல்ல. ஏன்னா தேவன் கொடுக்கிற சந்தோஷம், தேவன் கொடுக்கிற சமாதானம், இதுதான் என்னைக்குமே நிரந்தரமானது பிரியமானவர்களே. அததான் நம்மளுடைய ஆண்டவர் இயேசு சொல்றாரு, பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதே எனக்கு மெய்யான போஜனமாயிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டீங்கன்னாவே போதும் பிரியமானவர்களே, நாம் தேவ சித்தத்தை தெளிவாக செய்து தேவ ராஜ்யத்துக்குள்ள போய்விடுவோம். இப்போ இன்னொரு வசனத்தை நாம் வாசிப்போம். என்னன்னா, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிப்போம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. இப்ப நாம பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா தேவ சித்தத்தை செய்தால் மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியும் பிரியமானவர்களே. தெளிவா சொல்லியிருப்பாருங்க, கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக மாட்டான். அவர் நாமத்தின் நிமித்தம் நீங்க மினிஸ்ட்ரி பண்ணலாம், தீர்க்க தரிசனம் உரைக்கலாம், வியாதியஸ்தரை சுகமாக்கலாம், பேய்களை ஓட்டலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா அவருடைய சித்தத்தின்படி நீங்க செய்யறீங்களா நீங்க பார்க்கணும் பிரியமானவர்களே. அநேக ஊழியர்கள் இதுல தவறி விடுகிறார்கள். அவர்கள் பெரிய பெரிய மினிஸ்ட்ரிஸ்ல இருக்கலாம், பெரிய பெரிய அற்புதத்தை செய்யலாம், பெரிய பெரிய அதிசயங்களை செய்யலாம். ஆனா தேவனுடைய சித்தத்துல செய்யறார்களா என்பதை தான் நம்ம கவனித்து பார்க்க முடியும் பிரியமானவர்களே. வேதத்துல நமக்கு அநேக புத்தகங்களை எழுதின பவுல் கூட ஒரு இடத்துல தவறி இருக்காரு. என்னன்னா, ஆசியாவுல போய் ஊழியம் பண்ணணும்னு அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா விருப்பப்பட்டிருப்பாரு. ஆனா அது தேவ சித்தமே இல்லை. சொற்பனத்துல ஒரு மெசொப்பொத்தாமியால இருந்து ஒரு வாலிபன் வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொற்பனத்துல ஆவியானவர் சொல்லியிருப்பாரு. அதை கேட்டு உடனே அந்த மெசொப்பொத்தாமியாவுக்கு பவுல் போயிருப்பாரு. இன்கேஸ் பவுல் வந்து ஆசியாவுக்கு வந்திருந்தாருன்னா என்ன ஆயிருந்திருக்கும்னா, பெரிய ரட்சிப்பு உண்டா இருக்கும், ஒரு பெரிய எழுப்புதல் உண்டா இருக்கும். ஏன் நம்மளுடைய இந்தியாவுக்கு கூட அவர் வந்திருக்கலாம். ஆனா தேவ சித்தத்தின்படி செய்கிறது தான் எப்பவுமே ஒரு நல்ல காரியம். அங்க மெசொப்பொத்தாமியாவுக்கு தான் போகணுன்றது தேவனுடைய சித்தம். அதேபடி அங்க கொண்டு போயிருப்பார் ஆண்டவர். அப்ப அநேக நேரத்துல நாம் எதை செய்கிறோம், என்னத்தை செய்கிறோம் அது முக்கியமல்ல, தேவ சித்தத்தின்படியாய் செய்கிறோமான்றதான் முக்கியம். நான் எதை செய்தாலும் தேவ சித்தத்தின்படி செய்தால் மாத்திரம்தான் பரலோகம் அதை அங்கீகரிக்கும். அப்போ என்னன்னா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே. அப்போ நம்முடைய பிதா ஒவ்வொருத்தர் மேலே ஒரு சித்தத்தை வைத்திருப்பார் பிரியமானவர்களே. உங்க மேல ஒரு நோக்கத்தை வைத்திருப்பார், என் மேல ஒரு நோக்கத்தை வைத்திருப்பார். அப்போ அந்த சித்தம் என்ன என்பதை தேவனிடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த பூமியில வாழும் பொழுது அதற்காக நாம் செய்தால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் பிரியமானவர்களே. மாறாக நம்ம எண்ணத்தின்படியாக, நம்முடைய சித்தத்தின்படியாக நாம் என்ன மினிஸ்ட்ரி பண்ணாலும் சரி, என்ன ஊழியம் பண்ணாலும் சரி, என்ன அற்புதத்தையும் அடையாளங்களையும் செய்தாலும் சரி பிரியமானவர்களே, கடைசியில கர்த்தாவே கர்த்தாவே என்னை கூப்பிடுகிறவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க மாட்டான். அக்கிரமக்காரர்களை என்னை விட்டு அகண்டு போகணும்னு தான் தேவன் சொல்லுவாரே தவிர்த்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள வாங்கன்னு சொல்ல மாட்டாரு. அப்போ நாம் இந்த ஒரு காரியத்தை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. நாம் தேவ சித்தத்தை செய்கிறோமா இல்ல தேவ சித்தத்தை செய்யலையா என்பதை நாம் தெளிவாய் கவனித்து அறிய வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியாக நாம் செய்தால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள நாம் பிரவேசிக்க முடியும். இல்லை என்றால் நாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்காம போய்விடுவோம் பிரியமானவர்களே. இதை நாம் நிதானித்து அறிய வேண்டும். நாம் தேவ சித்தத்தை செய்கிறோமா இல்லையா என்பதை நாம் நிதானித்து அறிய வேண்டும் பிரியமானவர்களே. நீங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள இருந்தீங்கன்னா பிரியமானவர்களே, தயவு செஞ்சு நீங்கள் உங்களே பரிசோதனை பண்ணி பாருங்க. நீங்க சரியான காரியத்தை தான் செய்கிறீர்களா இல்லையா என்பதை நீங்க தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து கேளுங்க. அப்பா, நான் செய்கிறது சரியா இல்லையா, உம்முடைய சித்தம் என்ன என்று சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க பிரியமானவர்களே. நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம் தகப்பனே ராஜா.
ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை அறிந்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஐயா. ஆண்டவரே, நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் மாத்திரமே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்படுவதாக ராஜா. நாங்கள் செய்கிற எல்லா ஜெபத்தையும் நீங்க கேட்க வேணாம் தகப்பனே. உம்முடைய சித்தம் என்னவோ அதை மாத்திரம் நீங்கள் செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க. பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஐயா. உம்முடைய சித்தம் உடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படுவதாக. உம்முடைய சித்தத்தை செய்து உம்முடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கும்படியாக தேவன் உதவி செய்வீராக. கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.